அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த வெண்ஜோளத்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பம் தாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ரெட் கலர் அரிசியில் வந்து ஆப்பம் செஞ்சு போட்டிருக்கிறோம். காப்பிடியில் வந்து நான் வந்து ஜோளம் எடுத்துருக்குறேங்க. சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ காப்பிடி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கால் பகுதி வந்து உளுந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ டம்ளரில் எடுத்தீங்கன்னா கால் டம்ளர் அளவு வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அலசிட்டு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா அலசிக்கங்க, ஏன்னா மண் கல்லெல்லாம் இருக்கும். பாருங்கள், வெள்ளை ஜோளத்தையும் உளுந்து ஊற வச்சு கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து வடித்த சாதத்தை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வந்து நல்லா நைஸாக வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ அரைச்சிக்கிறேன். மாவு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா நம்ம வந்து உப்பு வந்து ஆல்ரெடி போட்டுட்டோம். நல்லா கரைச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் வந்து அப்படியே வச்சிடணுங்க. மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். பாருங்கள், ஆப்ப மாவு புளிக்க வச்சு கரெக்டாக ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா மாவு வந்து பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து பால் எடுத்துக்கிறலாம். தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தவங்க வந்து ஆப்பத்துக்கு வந்து அந்த அரிசி கூடவே சேர்த்து தேங்காய் வந்து அரைச்சிருவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து தனியாக தேங்காய் பால் எடுத்து சேர்த்துருக்கேங்க. ஆப்பச்சட்டியை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ வந்து மாவு ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ லைட்டாக அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க ஓரத்தில்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அப்பம். இப்போ வந்து பிளேட் போட்டு மூடிடலாம். ஆப்பம் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடுறேங்க. இதே மாதிரி இன்னொரு ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த ஆப்பத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தேங்காய் பால் எடுக்கும் போது கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா அந்த தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க. இப்போ வந்து இதில் வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் அரைக்கும் போதே அது கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஆப்பத்து கூட இந்த தே தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான டேஸ்டியான வெண்ஜோள ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஜோளம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.